ஹாய், ஹலோ, வணக்கம். தங்கம் சாரீஸ்க்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். ரொம்பவே ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர். இதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் வந்துடுது. ரொம்ப ஒரு சூப்பரான சாரீ. எல்லாமே சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்குறோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 599க்கு கொடுத்துட்ருந்தோம். இப்போ இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 ரூபாய் மட்டும்தான். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன். இதுக்கு வந்து ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடுது. இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாக வந்துடும். அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன பூ டிசைன் வந்துடும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதும் சேம் ப்ளூ கலர் தான். இதில் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக லீஃப் டிசைன் வந்துடும். சாரீக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்து அழகான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் டிசைன், ரன்னிங் பல்லு தான். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ. 599க்கு கொடுத்துட்டு இருந்த சாரீ இப்போது ஜஸ்ட் 550 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பூனம் சாரீ. நல்ல ஒரு ஏலக்காய் பச்சை சொல்லுவாங்களா, அந்த ஒரு கலரில் இருக்குது. ரொம்பவே சூப்பரான சாரீ, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஜஸ்ட் 499 தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது க்ரீன் கலர். உங்களுக்கு இதில் வந்து மயில் இறகு மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் ஜிக்ஸாக் டிசைன் வந்துடும். ரொம்பவே சூப்பரான சாரீ. எல்லாத்துலேயுமே வித்து ப்ளவுஸ் இருக்குது. எல்லாமே சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் நம்ம ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 430 ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கிறதுனால நம்மளால் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க முடியாது. ஸோ ஷிப்பிங் சார்ஜ் உண்டு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. இந்த ஃபேப்ரிக்லாம் நீங்கள் கையில் வாங்கி பார்த்தா தான் தெரியும். அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பரான சாரீ கலெக்ஷன். எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் உண்டு. இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் வரும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஃபாயில் பிரிண்ட் சாரீ. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி லைன் லைனாக ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். நல்ல ஒரு பேரட் க்ரீன் கலர். அதுக்கு உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் டபுள் சைட் பார்டர் வந்துடும். ரெண்டு சைடும் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். எல்லாமே சிங்கிள் பீஸ் இருக்குது. திரும்ப இதில் வந்துட்டு எனக்கு 5 பீஸ் வேணும், 6 பீஸ் வேணும்னு கேட்காதீங்க. எல்லாமே சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் ஆஃபர் ப்ரைஸில் போட்டுட்ருக்கோம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது சேம் அதே மாடல் தான் உங்களுக்கு. அதில் வந்து கீழே வந்து ஸ்கை ப்ளூ வந்தது, இதில் வந்து பிங்க் கலர் வந்திருக்கு. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். நல்லா ரொம்ப அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் வரும். சின்ன சின்ன பூ டிசைன் போட்டு பிங்க் கலரில் வந்துடும். ரொம்ப சூப்பரான சாரீ. டபுள் சைட் பார்டர் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 480 ரூபா வருது.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் டைப்பு. ஆனால் இது வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ்ங்க. உங்களுக்கு வந்து அதில் வந்து கில்டரிங் டிசைன் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் சாரீ. நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஷைனிங் தெரியுதா? நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். ஒரு லேயர் கில்டரிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க, ஒரு லேயர் சாதாரண கிரேப் சில்க் மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாரீ. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி பெரிய பெரிய பூ டிசைன் வந்து வந்துடுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 390 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதும் சேம் அதே மாடல் தான். பட் இதில் வந்து பிங்க் கலரில் உங்களுக்கு பூ டிசைன் வந்துடுது. சூப்பராக இருக்கா? ரொம்ப அழகாக இருக்குங்க சாரீ ஃபுல்லாகவே. ஸோ சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஷிப்பிங் கண்டிப்பாக இருக்குது. Okay, see you, bye.